இந்திய அணியின் முக்கிய ஆல்ரவுண்டரான ravindra jadeja அணியின் முக்கிய ஸ்பின்னராகவும் இருக்கிறார். ஆனால் அஸ்வின் போலவோ குல்தீப் யாதவ் போலவோ ரவீந்திர ஜடேஜாவின் பந்துவீச்சில் நிறைய உத்திகள் இருக்காது. அதன் காரணமாகவே சிறந்த ஸ்பின்னர்களை பற்றி பேசும் யாரும் ஜடேஜா பற்றி பேசுவதில்லை. ஆனாலும் எந்த ஸ்பின் உத்திகளும் இல்லாமல் ஜடேஜா சர்வதேச கிரிக்கெட்டில் ஆதிக்கம் செலுத்தி வருகிறார். அவரது பந்துவீச்சில் விக்கெட் வீழ்வது ஒருபுறம் இருக்க ரன் குவிக்க பேட்ஸ்மேன்கள் திணறுகின்றனர். இது ஏன்? அது பற்றி ரகசியத்தை கூறியிருக்கிறார் முன்னாள் வீரர் ஆஸ்திரேலிய வீரரான பிராட் ஹட்டின். அவர் ஜடேஜாவுடன் தான் பேசியது குறித்தும் அப்போது அவர் தனது பந்துவீச்சு பற்றி தன்னிடம் கூறிய விஷயங்களையும் வைத்து தான் ஜடேஜா ஸ்பின் பந்துவீச்சில் எந்த டெக்னிக்கும் இல்லாமல் பெரியதாக என்ன செய்துவிட முடியும் என நினைத்ததாகவும், ஆனால் பின்னர் பேட்ஸ்மேன்கள் ஏன் திணறுகின்றனர் என புரிந்து கொண்டதாகவும் விளக்கி கூறியிருக்கிறார். ஒரு டெஸ்ட் தொடர் முடிந்தவுடன் ஜடேஜா உடன் பேசுவது மிக சுவாரஸ்யமாக இருக்கும். ஏனெனில் எல்லா ஸ்பின்னர்களும் ஒருவருக்கொருவர் நீங்கள் பந்தை கீழே வீசுகிறீர்களா, சுழல விட்டு வீசுகிறீர்களா என பேசிக்கொள்வோம். ஆனால் ஜடேஜாவோ நான் ஸ்டெம்பை நோக்கி வீசுவேன் என்பார். இவ்வாறு விளக்கியுள்ளார் பிராட் ஹட்டின். ஜடேஜா நேராக ஸ்டம்பை நோக்கி மட்டுமே வீசுகிறார். ஆனால் பிச் சில சமயம் அதை ஸ்பின் பந்தாக மாற்றுகிறது. இந்த எளிய வித்தையை வைத்தே ஜடேஜா சர்வதேச கிரிக்கெட்டில் முக்கியமான ஸ்பின்னராக மாறியிருப்பது வியப்புக்குரிய விஷயம்தான்.